அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நண்பர்களே, என்னுடைய அன்பார்ந்த உறவுகளே, நாங்கள் இன்றைய மீடியாவின் மூலமாக நாங்கள் எமது வாழ்க்கையில் அவசரமாக அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு வரக்கூடிய ஒரு சம்பவத்தின் மூலமாக அவர்கள் ஒரு நாளே செல்வந்தத்துடைய உச்சகட்டத்தை அடைந்த ஒரு திக்ரை தான் நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். மிகவும் ஒரு அற்புதமான ஒரு திக்ர். நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் ஓதினோம் என்ற நிச்சயமாக அல்லாஹ் எமது தேவைகளை நிறைவேற்றி எல்லா கஷ்டங்களையும், மலை போலிக்கக்கூடிய கஷ்டங்களையும் அல்லாஹ் பூர்த்தியாக இல்லாமல் ஒரு திக்ரைத்தான் நாங்கள் இன்றைய பார்க்க இருக்கின்றோம். மேலான அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு சஹாபி தான் அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி. இந்த சஹாபி என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஒரு நாள் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சபையில் இருக்கிறாங்க. அவங்க ஒரு நாள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஒரு நாள் சந்தர்ப்பம் எதிரிகளால கைது செய்யப்படுறாங்க. யாரு? அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு நாள் எதிரிகளால அவங்க என்ன செய்றாங்கன்னா கைது செய்யப்படுறாங்க. நான் நுணுக்கமாக கேட்கணும், அழகான முறையில் கேட்கணும். இப்ப அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு சிறை கைதியாக இருக்கிறாங்க. நாட்களும் அப்படியே கடந்து போய்த்து கொண்டிருக்குது. இப்ப அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவங்க தான் தன்னுடைய குடும்பத்தார் எல்லாத்துடைய செலவினங்களையும் செய்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றி கொண்டு வந்தாரு. இப்ப அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹுடைய தந்தை வந்து ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு நாள் சொல்றாரு, என்னுடைய மகன் எதிரிகளின் மூலமாக சிறை கைதியாக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் சிறையில தண்டனைகளை வேதனைகளை அனுபவிச்சு கொண்டு வராரு. நாங்க வீட்டுல அழுத வண்ணமாக ரொம்ப கஷ்டத்தோட பசியோடு நாங்க இருக்கின்றோம். எங்களோட வாழ்க்கையில கஷ்டமாக இருக்குது. அவர் தான் எங்களுடைய வாழ்நாளுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு தந்து கொண்டிருந்தாரு. அவரின் மூலமாக நாங்கள் எங்களோட தேவைகளை பூர்த்தியாகி கொண்டிருந்தோம். எனவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களோட மகன் எங்களுக்கு திரும்ப வேணும். எங்களோட மனைவியும் அழுத வண்ணமாக இருக்கிறான். இப்படி ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல முறைப்பாடு செய்கிறாங்க. இப்ப ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர் மனிதருக்கு அழகான ஒரு வழிமுறையை காட்டி கொடுக்குறாங்க. அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தந்தைக்கு அழகான முறையில சொல்றாங்க, அல்லாஹுடைய ஏற்பாடின் பிரகாரம் அவரை கைதிகள் பிடிச்சு கொண்டு போனாங்க. எனவே நான் உங்களுக்கு ஒரு திக்ர சொல்ல தாரேன், இதை நீங்களும் ஓதுங்கோ, உங்களோட மனைவிக்கும் அதை நீங்க கற்றுக் கொடுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய பிரச்சனைகளுடைய வழியை தீர்த்தருவான். எதிரிகளிடமிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். அந்த அளவுக்கு ஒரு முபாரக்கான ஒரு திக்ராக இருக்குது. அந்த திக்ர் எவ்வளோ பிரயோஜனம் என்று சொன்னண்டா, எங்களுக்கு நாங்க சொல்றோம் 99ல தப்பினோம் என்று சொல்லி, அப்படியாப்பட்ட எல்லா ஆபத்துகளிலிருந்தும் எங்களை பாதுகாக்கிறது. நாங்க போறோம், ஒரு மரத்துல தேங்க விழுகுது, அந்த நேரத்துல எங்களோட தலையில புலாம எங்களுக்கு முன்னால விழுகுது. நாங்க சொல்றோம் 99ல தப்பினோம். இப்படி எங்களுக்கு அவசரமா வரக்கூடிய எல்லா ஆபத்துகளிலும் அல்லாஹ் பாதுகாக்கிற ஒரு திக்ர் தான். அந்த திக்ரை தான் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்குறாங்க அந்த சஹாபி தந்தைக்கு.
எனவே மேலான அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்ப நபியா அந்த திக்ர் அவர் சொல்லி கொடுக்கிறாரு. அவர் தன்னுடைய வீட்டுக்கு போய்த்து தன்னுடைய மனைவிக்கும் சொல்றாரு. இப்ப மனைவியும் ஓதுறா, கணவனும் ரெண்டு பேரும் ஓதுறாங்க. அந்த திக்கரை செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. அல்லாஹுடைய உதவியால ரெண்டு பேரும் அழுகையோட அந்த திக்கரை ஓதி ஓதி இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், அல்லாஹுடைய உதவி இரவுடைய நேரத்துல தன்னுடைய மகன் ரிலீஸ் ஆகி வீட்டுக்கு வாராரு. சுபஹானல்லாஹ், ஒன்றுமே இல்லாத நிலைமையில அவரு போனாரு சிறைச்சாலையுடைய வாழ்க்கைக்கு. அங்க போய்த்து அநியாயமா பிடிச்சு கொண்டு போனாங்க. அங்க போய்த்த பின்னால தாயும் தந்தையும் நம்பிக்கையோட ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தைய அழகான முறையில ஓதுறாங்க. மேலான அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இரவுடைய நேரமாக கொஞ்சத்துல பார்த்தண்டா தன்னுடைய மகன் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. சும்மா வந்தில்ல, சிறையில இருந்து வரக்கூடிய நேரத்துல அந்த எதிரிகளிடம் இருந்த ஒட்டகப்பட்டி, அதே போல ஆட்டுப்பட்டி, மந்தை என்று சொல்லுவோம், அதுகள் அப்படியே எடுத்துக்கொண்டு எதிரிகளிடம் இருந்த அவை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வெற்றியோடு வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. பாப்பா தந்தைக்கும் தாய்க்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடோடி போயிட்டு சொல்லலாம், யா ரசூலல்லாஹ், நீங்க சொன்ன அந்த திக்ரை நான் ஓதி வந்தேன், என்னுடைய மகன் வீட்டுக்கு வந்தாரு, சும்மா வரல அவரு, அவர் எதிரிகளுடைய ஒட்டக மந்தைகளோட அதே போல ஆட்டு மந்தைகளோட வந்திருக்கிறாரு என்று சொன்ன நேரத்துல ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய மகன் எதிரிகளோட போட்டியிட்டு அவர்களிடமிருந்து தப்பிச்சு அதுகளெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறாரு, அவைகளெல்லாம் உங்களுக்கு தான் என்பதாக ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவங்களுக்கு சந்தோஷம். தன் மகனுடைய மகன் சிறை கைதியாக இருந்தாரு. வரக்கூடிய நேரத்துல அல்லாஹ் இந்த திக்ருடைய பரக்கத் மகனையும் ஆபத்திலிருந்து பாதுகாத்து அல்லாஹ் செல்வத்தை கொடுத்து அனுப்புற உடனடி செல்வம் கிடைக்குது இரவுடைய நேரத்திலே. எனவே மேலான அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மகன் வீட்டுக்கு திரும்பி வாராரு, செல்வத்தோட வாராரு. சுபஹானல்லாஹ். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன திக்ர சொல்லி கொடுத்தாங்கண்டா, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம். ஒரு சுருக்கமான, ஒரு இலகுவான, லேசான ஒரு திக்ர். இதை நாங்கள் ஓதினோம் நிச்சயமாக அல்லாஹ் எங்கட வாழ்க்கையிலையும் கஷ்டங்களை, பிரச்சனைகளை, கடன்